திருச்சிற்றம்பலம். எல்லையில்லா திருத்தொண்டின் மெய்த்தன்மையினை உலகு அறிய எல்லோரும் விதியால் வணங்க மெய்யடியார் சித்தம் நிலவ வந்த திருத்தொண்டத் தொகை. தமிழ் மாலைச் செம்பொருளால் திருத்தொண்டத் தொகையான திருப்பதிகம். அந்தமில் புகழ் ஆலால சுந்தரர் அருளிய சுந்தரத் திருத்தொண்டத் தொகை. மாதவம் செய்த தென்திசை வாழ்ந்திட வந்த தீது இல்லாத் திருத்தொண்டத் தொகை. உலகம் உய்யவும் சைவம் நின்று ஓங்கவும் அழகில் சீர் நம்பி ஆரூரர் புற்றிடத்து எம் புராணர் அருளினால் சொற்ற மெய்த் திருத்தொண்டத் தொகையெனப் பெற்ற நற்பதிகம். எம்பிரான் சுந்தரமூர்த்தி நாயனார் அருளிச் செய்த திருத்தொண்டத் தொகைப் பதிகம். திருவாரூர், பண் கொல்லிகௌவாணம். திருச்சிற்றம்பலம். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன் இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன் இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியேன் வெல்லுமாமிக வல்ல மெய்ப்பொருளுக்கடியேன் விரிபொழில் சூழ்குன்றையார் விறன்மிண்டர்க்கடியேன் அல்லிமென் முல்லையந்தார் அமர்நீதிக்கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. இலைமலிந்த வேல் நம்பி எறிபத்தர்க்கடியேன் ஏனாதிநாதன் தன் அடியார்க்கும் அடியேன் கலைமலிந்த சீர் நம்பி கண்ணப்பர்க்கடியேன் கடவூரில் கலயன் தன் அடியார்க்கும் அடியேன் மலைமலிந்த தோள்வள்ளல் மானக்கஞ்சாறன் எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியேன் அலைமலிந்த புனல் மங்கை ஆனாயர்க்கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன் முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன் செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன் திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன் மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதைதாள் மழுவினால் எறிந்த அம்மையானடிச்சண்டிப் பெருமானுக்கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. திருநின்ற செம்மையே செம்மையாக் கொண்ட திருநாவுக்கரையன் தன்னடியார்க்கும் அடியேன் பெருநம்பி குலச்சிறை தன் அடியார்க்கும் அடியேன் பெருமிழலைக் குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன் ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன் ஒளிபுனல் சூழ் சாத்தமங்கை நீலநக்கர்க்கடியேன் அருநம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. வம்பராவரி வண்டு மணம் நாற மலரும் மதுமலர் நற்கொன்றையான் அடியலால் பேணா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன். ஏயர்கோன் கலிகாமன் அடியார்க்கும் அடியேன். நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன். நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன். அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. வார்கொண்ட வனமுலையாளுமை பங்கன் கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன். சீர்கொண்ட புகழ்வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன். செங்காட்டம் குடிமேய சிறு தொண்டர்க்கடியேன். கார்கொண்ட கொடைகளறிற்றறிவார்க்கும் அடியேன். கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன். ஆர்கொண்ட வேற்கூற்றன் களந்தை கோனடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. பொய்யடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன். பொழிற்கருவூர் துஞ்சிய புகழ்ச்சோழர்க்கடியேன். மெய்யடியான் நரசிங்க முனையரையர்க்கடியேன். விரிதிரை சூழ்கடல் நாகை அதிபத்தர்க்கடியேன். கைத்தடிந்த வரிச்சிலையான் கலிக்கம்பன் கலியன் கழற்சக்தி வரிஞ்சையர்கோனடியார்க்கும் அடியேன். ஐயடிகள் காடவர் கோனடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. கறைக்கண்டன் கழலடியே காப்புக் கொண்டிருந்த கணம்புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன். நிறை கொண்ட சிந்தையான் நெல்வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன். துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் ஜோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன். அறை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. கடல் சூழ்ந்த உலகெலாம் காக்கின்ற பெருமான் காடவர் கோன் கழற்சிங்கன் அடியார்க்கும் அடியேன். மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனாம் செருத்துணைதன் அடியார்க்கும் அடியேன். புடை சூழ்ந்த புலியதல் மேல் அறவாட ஆடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன். அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. பக்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன். முழுநீறு பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடிச்சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன்.
ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. மன்னிய சீர்மறை நாவன் நின்ற ஊர் பூசல் வரிவளையாள் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன். தென்னவனாய் உலகு ஆண்ட செங்கணார்க்கடியேன். திருநீலகண்டத்து பாணனார்க்கடியேன். என்னவன் அமரனடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனாம் ஆரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. திருச்சிற்றம்பலம்.